என்னை வீட்டுக்குள்ள Arun ரொம்பவே தாக்கப்பட்டாரு. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாம Arun நீ இப்படி எல்லாம் பண்றியான்னு சொல்லிட்டு அவர் ஃபேஸே ஒருத்தவங்க கிழிச்சு காய போட்டாங்க. அது யார் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? அது வேற யாருமே இல்ல, தீபக்கோட ஒய்ஃப் தான். இன்னைக்கு வீட்டுக்குள்ள வந்த தீபக்கோட ஃபேமிலி தீபக்கு எந்த நெகட்டிவுமே சொல்லாம சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் தீபக்கோட மகனே அப்ப உங்களை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாரு. இந்த மாதிரி ஸ்மூத்தா போறத பிக் பாஸ் விரும்புவாரா என்ன? அங்கதான் வச்சாரு பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட். ஆக்சுவலா இவங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு டாஸ்க கொண்டு வர அதுல மாட்டினது என்னமோ நம்ம Arun தான். இவங்க ஏன் Arun ஐ டேமேஜ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு முன்னால இந்த வீடியோக்கு ஒரு 100 லைக்ஸ் டார்கெட்டா வச்சிருக்கேன். ப்ளீஸ் எனக்காக லைக் பண்ணிட்டு எத்தனாவது லைக்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்க கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்றேன். அப்படி தீபக்கோட ஒய்ஃப் Arun கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, Arun ட்ரெண்ட்ல இருக்கிற ஹீரோ தானே நீனு, உன்கிட்ட என் ஹஸ்பண்ட் ரொம்ப ஹாஷா நடந்துகிட்டாரா? அப்ப ஏன் நீ சத்யா கிட்ட அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன? வெளியில பாக்குறது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு சொல்லிட்டு தெரியுமா? அது மட்டும் இல்லாம நான் ட்ரெண்ட்ல இருக்கிறப்ப தீபக் இப்படி பண்றாரு, அப்ப அவரு ட்ரெண்ட்ல இருக்கப்ப என்னெல்லாம் பண்ணிருப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி நீ கேட்டல்ல Arun, நீ கேட்டதை பத்தி நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன் அப்படின்ற மாதிரி Arunோட இமேஜ் மொத்தமா உடைக்கிற மாதிரி தீபக்கோட ஒய்ஃப் இங்க பேசியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.